இன்றைய உலகில் உடல் எடை அதிகரிப்பு, நீரிழிவு இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகரித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதற்குரிய காரணங்கள், கிரக ரீதியான காரணங்கள், பரிகாரங்களை பார்க்கலாம். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு கிரகம் காரணமாக கூறப்படுகிறது. உடல் பருமன், வயிறு பெரிதாக இருப்பது அல்லது தொப்பை, கொலஸ்ட்ரால், இதய நோய்கள், இதயம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் குரு பகவான் தான் காரணகர்த்தா என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல் நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கும் குரு பகவானின் காரகம் உள்ளது, காரணமாக இருக்கின்றது. மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சந்திரன் மற்றும் கேது, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட மற்றும் கண் பிரச்சனைகளுக்கு சூரியன் காரணகர்த்தாவாக இருக்கிறார். அதே போல் குரு பகவான் தொப்பை மற்றும் உடல் பருமனுக்கு காரகமாவார். 9 கிரகங்களிலே குரு பகவான் முழு சுபகிரகம் என்று அறியப்பட்டால் கூட குரு எந்த ராசியில் இருக்கிறாரோ அதற்கு அவ்வளவு நற்பலன்கள் ஏற்படாது. இதனால் தான் ஒவ்வொரு குரு பெயர்ச்சியும் எந்த ராசியில் நடக்கிறதோ அந்த ராசிக்கு ஜென்ம குரு என்று கூறப்படுவதுண்டு. உதாரணமாக தற்பொழுது மேச ராசியில் குரு சஞ்சரிக்கிறார் என்ற இது மேச ராசிக்கு ஜென்ம குருவாகும். அதே போலவே மே மாதம் 1ஆம் தேதி ரிஷப ராசிக்கு சென்ற குரு மே 1 ரிஷபத்துக்கு ஜென்ம குருவாக இருக்கும். இவ்வாறு கோச்சாரப்படி ராசியில் குரு பகவான் வரும் பொழுது மேற்கூறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே போல பிறக்கும் பொழுது ஜாதக கட்டத்தில் குரு ராசி அல்லது லக்னத்தில் இருந்தால் உடல் பருமன், உடல் எடை அதிகரிப்பு உள்ளிட்ட பிரச்சனைகள் உண்டாகும். அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது குரு வியாழன் என்று அழைக்கப்படும் கிரகமாகும். வியாழன் வாயுக்களால் உருவான கிரகம். இதனால் குரு லக்னத்தில் அல்லது ராசியில் இருந்தால் உடல் பெருக்கும், தொப்பை விழும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. ஜாதகத்தில் குரு பகவான் லக்னத்தில் அல்லது ராசியில் தனித்து இருக்கும் பொழுது உடல் எடை அதிகரிப்பு, உடலில் நீர் கோக்கிறது, தொப்பை விழுவது உள்ளிட்டவை இளம் வயதிலேயே ஏற்படும் சாத்தியம் இருக்கிறது. உடல் பருமனுக்கும் நமக்கு ஏற்படும் நோய்களுக்கும் ஜோதிட ரீதியாக பல காரணங்கள் இருக்கின்றன. உடல் பருமனாய் இருப்பதால் நீரிழிவு, இதய நோய், மாரடைப்பு, கீழ்வாதம், சில புற்றுநோய் வகைகள், மிக இரத்த அழுத்தம், இளமையில் மிக கொலஸ்ட்ரால் ஆகிய பாதிப்புகள் ஏற்படும் ஆபத்துள்ளது. உடல் பருமனுக்கு காரகர் குரு என்றும் ஊழச்சதைக்கு காரகர் சுக்கிரன் என்றும் பாரம்பரிய ஜோதிடம் கூறுகிறது.
ஜோதிட ரீதியாக உடல் பருமனை ஏற்படுத்தும் பாவங்களாக காலபுருஷனுக்கு போஜனஸ்தானமான ரிஷபம் மற்றும் அதன் அதிபதி சுக்கிரன், ஜனன ஜாதகத்தில் இரண்டாம் பாவம், அதன் அதிபதி காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பாவமான தனுசு மற்றும் அதன் அதிபதி ஜனன ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவம் மற்றும் அதன் அதிபதி லக்னத்தோடு தொடர்பு கொள்ளும்போது உடல் பருமன் ஏற்படுகிறது என மருத்துவ ஜோதிடம் கூறுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் லக்னத்தில் ஆட்சி பெற்று நிற்பது, உச்சம், மூல திரிகோணம், கேந்திர திரிகோணங்களில் நின்று லக்னத்தை பார்ப்பது, பஞ்சமகாபுருஷ யோகங்களில் குருவால் ஏற்படும் ஹம்ச யோகம், சுக்கிரனால் ஏற்படும் மாளவிகா யோகம் ஆகிய யோகங்கள் பெற்று நின்று தனது தசாபுக்தியை நடத்தும் போது உடல் பருமனும் ஊழச்சதையும் ஏற்படுகின்றது. முக்கியமாக கொழுப்பின் காரகரே குருதான் என மருத்துவ ஜோதிடம் கூறுகிறது. நீரிழிவு நோய். ஒருவரின் ஜாதகத்தில் கும்ப லக்னத்தில் ராகு நின்று சிம்மத்தில் கேது நிற்கும் போது காலபுருஷனுக்கு வயிறு எனும் பாகம் பாதிக்கப்படுவதால் பானை போன்ற வயிறு ஏற்படுகிறது. ஜாதகத்தில் மேற்கண்ட கிரக நிலைகள் ஒருவருக்கு இருந்து குரு தசை, ராகு புத்தி, குருசாரம் பெற்ற ராகு தசை, குரு புக்தி போன்றவை நடைபெறும் காலங்களில் உடல் பருமன் ஏற்படுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் லக்னாதிபதியாகவோ இரண்டாம் ஸ்தானாதிபதியாகவோ இருப்பது மற்றும் லக்னத்தையோ அல்லது இரண்டாம் ஸ்தானத்தையோ தொடர்பு கொள்ளும்போது ஜாதகருக்கு இனிப்புகளில் அதிக நாட்டம் ஏற்படும். அதனால் உடல் பருமன் ஏற்படும். நீரிழிவு உடல் பாதிப்பு கன்னி மற்றும் ஜனன ஜாதக ஆறாம் இடத்தில் குரு நிற்பது முக்கியமாக லிவர் எனப்படும் கல்லீரல் பாதிப்பால் உடல் பருமன் ஏற்படும். மேலும் கன்னியில் குரு நிற்பவர்களுக்கு சர்க்கரை நோயும் சேர்ந்து வர இதுவே காரணமாகும். அதிலும் சனீஸ்வரனும் சேர்ந்து கொண்டால் நீரிழிவு மற்றும் உடல் பருமன் இரண்டும் சேர்ந்து அமைந்து விடுகிறது. பெண்களுக்கு உடல் பருமன், பெண்களுக்கு புத்திரகாரக குரு பிரசவ காலத்துக்கு பிறகு உடல் பருமனை ஏற்படுத்துகிறார். பிரசவத்துக்கு முன் ஒல்லியாக இருந்தவர்கள் கூட ஒரு குழந்தையை பெற்றவுடன் உடல் பருமன் அடைவதை பார்க்க முடிகிறது. அதுவே நிரந்தரமாகி அப்புறம் குண்டம்மாக்களாக உலா வருகின்றனர் பெண்கள். அதே நேரம் திருமணத்தின் போதே உடல் பருமனாக இருக்கும் பலருக்கும் குழந்தை பிறப்பது அரிதாகி விடுகிறது. 10ஆம் வீட்டில் குரு சுக்கிரன் ஜாதகத்தின் ஜீவனஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம் எனப்படும் 10ஆம் இடத்தில் இருக்கும் கிரகங்களை பொறுத்து ஒருவரின் வேலை மற்றும் வாழ்க்கை முறை அமைந்து விடுகிறது. 10லே அசுப கிரகங்கள் இருந்தால் அவர்கள் வேலை கடுமையான உடல் உழைப்புடன் அமையும். மாறாக குருவோ சுக்கிரனோ அமர்ந்துவிட்டால் அவர்களுக்கு வேலை, அதாவது இருந்து கொண்டு வேலை வேண்டும் சொல்வார்கள் இல்லை, அந்த மாதிரி ஆன வேலை, சொகுசு வேலையில் அவர்களுக்கு நாட்டம் இருக்கும். இவர்களையே உடற்பருமன் அதிகம் தாக்குவதை காணலாம்.
செவ்வாயின் காரகம் கொண்ட யோகா, உடற்பயிற்சி செய்வது போன்றவை உடல் பருமனை குறைக்க வழி செய்யும். கேதுவின் தானியமான கொள்ளை அதிகளவில் உணவில் சேர்த்துக் கொள்வது உடல் பருமனை குறைக்கும். செவ்வாயின் காரகம் நிறைந்த வெள்ளை பூண்டினை அதிகளவு சேர்க்கும் போது கொழுப்பு சத்து கரைந்து உடல் பருமன் நோய் நீங்கும் என மருத்துவ ஜோதிடம் கூறுகிறது. செவ்வாயின் காரகம் நிறைந்த இஞ்சி மற்றும் சுக்கு ஆகியவற்றை அதிகளவில் உணவில் சேர்ப்பது ஜீரண கோளாறுகளை நீக்கி உடல் பருமனை தடுக்கிறது. வயிறு தொடர்பான பிரச்சனைகளை போக்கவும் உடல் பருமனை குறைக்கவும் மருத்துவ குணம் கொண்ட செவ்வாயின் காரகம் நிறைந்த கருஞ்சீரகம் பெருமளவு உதவுகிறது. குரு ஆதிக்கம் பெற்ற எலுமிச்சையை காலையில் வெறும் வயிற்றில் கதகதப்பான சுடுநீரில் தேன் கலந்து குடிப்பது மிக சிறந்த மருந்தாக பயன்படுவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியை அளித்து புத்துணர்ச்சி அளிக்கிறது. குரு பகவானை வணங்கினால் நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். இலக்னாதிபதி கடகம், மகரம் மற்றும் மீனம் போன்ற நீர் ராசிகளில் இருந்தால் உடல் குண்டாக இருக்கும். இலக்கணமாக மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் அமைந்தாலும் அவர்கள் குண்டாக இருப்பார்கள். லக்னாதிபதி மேலே கண்ட வீடுகளின் அதிபதிகளான சூரியன், சந்திரன், செவ்வாய் மற்றும் குரு ஆகியோர்களின் வீடுகளை பார்ப்பது உடல் குண்டாக அமைப்பை கொடுக்கும். சூரியன் மேலே கண்ட வீடுகளில் இருப்பதாலும் உடல் குண்டாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. உடல் குண்டாக உள்ளவர்களின் ஜாதகங்களில் மேலே கண்ட விதி இருக்கும்.